ஆனா இப்ப அவ ஆசைப்பட்ட புள்ளையாண்டானுக்கு இன்னொரு இடத்துல கல்யாணம் கல்யாணம்டா அவன் எப்படி தாங்குவான்னு தெரியல அவ என்ன பண்ணுவான்னு தெரியல பிஞ்சு நெஞ்சுடாம்பி நீங்க உனக்கு கவலைப்படாதீங்க அந்த பையனோட ஏரியா மட்டும் கேளுங்க நான் போய் தூக்கிட்டு வந்துடலாம் நீங்க சொல்றத வச்சு பார்த்தா அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு இருக்கும் போல ஆமாடாம்பி சொந்தம் இல்லடாம்பி சொந்தம் இல்லடாம்பி டெய்லி வீட்டுக்கு வருவாடா அப்ப இன்னைக்கு வருவாங்களா இன்னைக்கு பேசலாமா நீ சண்டேடா அம்பி நீ வர மாட்டாடா அப்பர் தோடி வர சொல்ல டீடைல்ஸ்லாம் வாங்கிருங்க நம்ம ஸ்ட்ரைட் போய் அந்த பையிட்ட பேசிரலாம் இதுக்கெல்லாம் கஷ்டப்படாதீங்க ஆன்டி அப்படியே நான் போய் வரேன் சரியா ஐயோ கனகா ஒரு பொண்ணா பொறந்துடு ஐயோ பாவம் கீழ இருக்க ஆன்டி ரொம்ப ஃபீல் பண்றாங்க கனகா பத்தியா ஆமா உங்களுக்கு எப்படி தெரியும் ஆண்டி கிட்ட வர பாத்தியா ஏங்க கனகா நம்ம வீட்டுக்கு வருவாங்க சொல்லவே இல்ல கீழ அந்த ஆன்ட்டி பேசிட்டு இருக்கிறது சீரியல் பத்தி என் பெயர் கனகான சீரியல் சரி நான் பாத்துக்கிறேன் வெய் டேய் ம் யார் வீட்ல மாப்பிள பாக்குறாங்க ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க எனக்கு என்ன பண்ணதே தெரியல உன் ஆள் அந்த சம்பரஸ் டவர்ஸ் கிட்ட இருக்கல அவதானே மச்சான் கவலையே படாத

கை நறைய சம்பாதிக்கிறோம் நீங்களா தாக்கு பொருத்தமா இருப்பான் அந்தஸ்துக்கு கரெக்டா இருப்பான் என்ன யோசிக்கிற ஆ நாளைக்கு பேச வர சொல்லிட்டா திரும்ப என்னடி சொல்ற நாளைக்கு வீட்ல பொண்ணு பார்க்க வராங்களா ஒரே நிமிஷம் இரு டேய் மச்சான் டேய் யார் வீட்டுல பொண்ணு பார்க்க வராங்கடா கவலைப்படாத நாளைக்கு பொண்ணு பார்க்க வர போது நான் தான் உமா ரெண்டு ஸ்பூன் சக்கரை கிடைக்குமா கொஞ்சம் காஃபி பொடி கிடைக்குமாமா ஆ ஸ்டவ் ரிப்பேர் ஆயிடுச்சு வீட்டில் பர்னர் அடுப்பு இருந்தா கூட கருவேப்பில தக்காளி கொஞ்சோண்டு கொத்தமல்லி இஞ்சி ரேகா ஓ சமைச்சிட்டு இருக்கியா வீட்டுல பால் தெரிஞ்சிருச்சு ஒரு டம்ளர் பால் கூட ஓ காஃபியாவே கொடுத்துட்டியா பேஷ் பேஷ் காலையில காஃபிய முடிச்சாச்சு லஞ்சுக்கு என்ன பண்றது ஆ என் வீட்டுல அரிசி பூச்சரிச்சிருச்சு ரெண்டு டம்ளர் அரிசி தெரியா ஓ லஞ்சே முடிஞ்சிருச்சா ஆ

பாட்டு காது கிழிது என் பையன் தான் லண்டன்ல இருந்து புது ஹெட்செட் அனுப்பிச்சு விட்டான் நம்ம ஊர் டெம்பரேச்சருக்கு சரியா வேலை செய்ய மாட்டேங்குது இது சொன்னா வேற புதுசா ஒரு ஹெட்செட் அனுப்பிச்சு விட்டுருவான் சில்லிகை அதனாலே சொல்றது இல்ல நம்ம வேணா கார் வர வரைக்கும் மேலே ரூம்ல போய் ஏசி உட்காருவோமா புது இன்வெர்ட்டர் ஏசி ரெண்டு டன்னு ரேட் கொஞ்சம் ஜாஸ்தி தான் அதனால இந்த வெயிலுக்கு தேவைப்படுதுல்ல வாய போய் கொஞ்ச நேரம் மேல உட்காருவோம் இல்ல ஓ வரலையா ஓகே இந்த கார் கார வேற எங்க போனான்னு தெரியல கால் பண்ற வேண்டிதான்

嘿嘿嘿